எட்டாம் வகுப்பு கட்டுரை. நான் விரும்பும் கவிஞர் பாரதியார். குறிப்பு சட்டகம். முன்னுரை. பிறப்பு. நாட்டுப்பற்று. மொழிப்பற்று. சமூகப்பற்று. முடிவுரை. முன்னுரை. ஆங்கிலேயரின் அடக்குமுறையில் இந்திய மக்கள் அளவில்லா துன்பம் அடைந்தனர். வேதனையில் வாழ்ந்த மக்களிடையே சுதந்திர உணர்வையும் எழுச்சியையும் வீரம் மிகுந்த தன்னுடைய பாடல்களால் ஏற்படுத்திய பாரதியாரே நான் விரும்பும் கவிஞர். பிறப்பு. மகாகவி பாரதியார் தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி சின்னசாமி லக்குமி அம்மாள் தம்பதியருக்கு மகனாகப் பிறந்தார். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியன் ஆகும். நாட்டுப்பற்று. பாரத தாயின் அடிமை தலையை தகர்த்தெறிய இவர் எழுதிய பாடல்கள் இளைஞர்களை வீறு கொண்டு எழச் செய்தது. சுதந்திரப் போராட்ட வீரர்கள் மேடைகளிலும் வீதிகளிலும் இவருடைய பாடல்களையே பாடினர். ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா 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 என்று மக்களை சுதந்திரப் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். மொழிப்பற்று. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிபோல் இனிதாவதெங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் சிறப்பை எடுத்துரைத்துள்ளார். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன்வந்து பாயுது காதினிலே என்னும் பெருமையோடு கூறியதோடு நில்லாமல் சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் என்று ஆணையிட்டார். சமூகப்பற்று. ஜாதி கொடுமைகள், பெண் அடிமை, சமூக ஏற்றத்தாழ்வு என்று அனைத்தையும் இந்நாட்டில் இருந்து நீக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவேன் என்று பெண் உரிமைக்காக போராடினார்.
முடிவுரை. வளமான வலிமையான பாரதத்திற்கு தேவையான சிறந்த வழிகள் யாவும் அவருடைய பாடல்களில் உள்ளன. அவற்றை நாம் பின்பற்றினால் அவர் கனவில் கண்ட பாரதத்தை நாம் நிகழ்காலத்தில் உருவாக்க முடியும். பாட்டுக்கொரு புலவன் பாரதியின் புகழ் ஓங்குக!